ஸோ குரூப் 4 எக்ஸாமினேஷன் வரப்போது நமக்கு வந்து இன்னும் ஒரே ஒரு மாதம் தான் இருக்குது. இப்போ உட்காந்து நம்மளால் எல்லாமே உட்காந்து படிச்சுட்டு இருக்க முடியாதுங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இந்த மெட்டீரியல் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த மெட்டீரியல் எல்லா கையிலையும் இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் வந்து நினைக்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் அது சர்க்குலேட் ஆகணும். ஒவ்வொரு குரூப் 4 மாணவர் கையிலையும் இந்த மெட்டீரியல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கான காரணம் என்னென்னா, குரூப் 4ல் இருக்கிற எல்லாமே இதில் இருக்கும். குரூப் 4 சிலபஸ்லேருந்து, சமச்சீர் புத்தகங்கள்லேருந்து, ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர்லேருந்து, ஸோ செலக்டடாக ஒரு 2000 கொஷின் எடுத்து வச்சிருக்கோம். இந்த 2000 கொஷின் படிச்சுட்டு எக்ஸாம் ஹால்குள்ளே போங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். இது தெரியாமல் எக்ஸாம் ஹால்குள்ளே போயிடாதீங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 499. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ அட்மின் இருக்காங்க, ஃபர்தர் அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிண்ட் போட்டுருவாங்க. பிரிண்ட் எல்லாமே ப்ரீ புக்கிங் தான். பிரிண்ட் போட்டு ஸோ டெய்லியும் இந்தியா போஸ்ட்டில் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தினமும் ஒரு பண்டில் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கும் சேர்த்து போட்டுருவோம். ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்லி 2 to 3 டேஸ்க்குள்ளே போயிடும். ஓகே, உங்கள் கைக்கே உங்கள் வீட்டுக்கே வந்துடும். ஹோம் டெலிவரி வந்துடும். நீங்கள் எங்கேயுமே அலைய தேவை கிடையாது. ஓகேங்களா? இதோட உங்களுக்கு NSW fire set 10 set கொடுக்குறோம். அதாவது ஒரு 10 கொஷின் பேப்பர். அதில் இருக்கிற ஒவ்வொரு கொஷினுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த கொஷின்ஸ் உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படிங்கிற கான்செப்ட் தான். நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். 200க்கு உங்களால் 150 மேலே எடுக்க முடியுது அப்படின்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் ஏற்படும். ஓகேங்களா? இது 499 ரூபா தான். அதோட இந்த மெட்டீரியலும் உங்களுக்கு ஃப்ரீ. அதே போல் குரூப் 4 2022 to 23க்கான டிரைவ், அதுவே உங்களுக்கு 2000 கொஷின் வித் ஆன்சர்ஸ் இருக்கும். அதுவுமே இலவசமாக கொடுக்குறோம். அதே போல் NSW TNPSC group 4க்கான டிரைவ், 2024க்கான டிரைவ், அதில் 2000 கொஷின் வித் ஆன்சர்ஸ் இருக்குது. ஸோ இதுவே ஒரு 4000 கொஷின் வித் ஆன்சர்ஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது NSW fire set, அது உங்களுக்கு இலவசம் தான். ஓகேங்களா? அதாவது 10 செட்டாக கொடுத்துருக்கோம். நமக்கு ஒரு கணக்கு இருக்கும். ஏன்னா எனக்கு கஜ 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 கஜன்னு சொல்லி கொடுத்தா நமக்கு ஒரு கணக்கு இருக்காமல் இருக்கும். ஆனால் இப்போ என்னென்னா, தம்பி நான் செட் 1 படிச்சிட்டேன்ப்பா, சார் நான் செட் 1 படிச்சிட்டேன், சார் நான் செட் 2 படிச்சிட்டேன். அது போல் இதில் இருக்கிற 2000 கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விங்க. நல்லா படிச்சுக்கோங்க. இதில் எல்லா சப்ஜெக்ட்ஸும் இருக்குது, எல்லா யூனிட்ஸும் இருக்குது. Both Tamil and English material தான். ஓகேங்களா? ஸோ பொது தமிழும் இருக்கும், உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸும் இருக்கும், மேக்ஸும் இருக்கும், சயின்ஸ் இருக்கும். போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜில் பைலிங்குவலாக இருக்கும். அதுதான் ஹைலைட் இந்த இடத்துல. இந்த ஒரே ஒரு மெட்டீரியல் மட்டும்தான் கிட்டத்தட்ட 500 பக்கம் 2000 கொஸ்டின். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெட்டீரியல் வந்து 2-3 பேர் எடுத்தாங்க. எதுக்கு ஒருத்தர்கிட்டே எடுத்துருக்கலாம், ஒருத்தரே எடுத்துருக்கலாம். ஆனால் ஒருவருடைய அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி மட்டும் தான் இருக்கும். பட் ஒரு 2 to 3 பேர், ஓகேங்களா? நான் சொல்கிறது கம்மி தான், இன்னொருத்தவங்க இருக்கிறாங்க. ஸோ ஜென்ரலாக 3 பேர் எடுத்திருக்காங்க, 2 to 3 பேர் எடுத்திருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்போ நீங்கள் இந்த மெட்டீரியல் வந்து பார்க்கும்போது, படிக்கும்போது, ஸோ 3-4 பேரோட ஸ்ட்ராட்டஜி கிராஸ் பண்ணி வரும்போது எந்த மாதிரி கொஷின் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். அதாவது இந்த மெட்டீரியல் வந்து 499க்கு லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ரொம்ப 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 குறைந்த கட்டணம், சரிங்களா? கட்டணத்துக்காக இல்லை, எல்லார் கையிலையும் இந்த மெட்டீரியல் இருக்கணும். நாளைக்கு கிளியர் பண்ணிவிட்டு நான் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். வெறும் 499 ரூபா தானுங்க. ஸோ 499 ரூபானா கண்டிப்பாக எல்லாருமே வாங்குவாங்க. கண்டிப்பாக பசங்க எல்லாருமே சொன்னாங்க, என்ன சார் இவ்வளோ கம்மி பண்ணுறீங்க, பிரிண்டிங் போடுற இடத்துல என்ன சார் இவ்வளோ குறைந்த கட்டணத்தில் பண்ணுறீங்களே சார் அப்படின்ட்டு. பரவாயில்லப்பா, 1000 ரூபா போட்டாலும் வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்காங்க, 2000 ரூபா போட்டாலும் வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லார் கையிலும் இருக்கணும் அப்படிங்கிற, ஏன்னா ஒரு சில பேருக்கு அதாவது என்னை போல இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு 400 500 பட்ஜெட் தான் அப்படிங்கிற புத்தகம் வாங்கிடுவேன் நான். ஸோ எல்லாருக்கும் எல்லார் கையிலும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். இது ஒரு சர்வீஸ்ன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரெஃபரன்ஸ். ஓகே, இது என்னோடய ரெஃபரன்ஸ் புக்கு. நானே அமௌண்ட் கொடுத்தாங்க வாங்கினேன். ஸோ ஓகே, ஸோ உடனே ஆர்டர் பண்ணுங்கள், வாங்கி படிங்க. ஸோ 499 ரூபா அப்படிலாம் பார்க்காதீங்கங்க. எக்ஸாம் ரொம்ப பெரிய விஷயம். இப்போதைக்கு எக்ஸாம் இருக்குது. இந்த எக்ஸாம் போச்சுன்னா திரும்பி எப்போன்னு சொல்லி நமக்கு தெரியல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கிளியர் பண்ணுறதுக்கு பாருங்கள். கிளியர் பண்ணிட்டு போஸ்டிங் போயிருங்க, சரிங்களா? அதுக்கு கண்டிப்பாக இந்த மெட்டீரியல் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த 2000 கொஷின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின். இதுவே தெரியாமல் எக்ஸாமில் போய் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான், புரியுதுங்களா? ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ எக்ஸாம் வேறு வரப்போகுது, ரொம்ப லேட் பண்ணாதீங்க, உடனே ஆர்டர் பண்ணி வாங்கி படிங்க. ஸோ இதுக்கான டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா 120 ரூபா. இது நீங்கள் எங்களுக்காக கொடுக்குறது கிடையாது, இந்தியா போஸ்ட்டில் தான் போடுவோம். Post plus handling and then packaging. So அந்த டீமுக்கு தான் கொடுக்க போகிறீங்க 120 ரூபா. அதுவும் இல்லாமல் ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளா இது சேம் டெலிவரி சார்ஜ் தான், சேம் ஃபிக்ஸ்டு, ஓகேங்களா? இப்போ சேலம்ல தான் வருது. சேலமில் இருக்கேன் சார், என்ன சார் டெலிவரி சார்ஜ்? 120 தான். சார் நான் கன்னியாகுமரியில் இருக்கேன், என்ன சார் டெலிவரி சார்ஜ்? 120 தான். சார் நான் கேரளாவில் இருக்கேன், என்ன சார் டெலிவரி சார்ஜ்? 120 ரூபா தான். புரியுதுங்களா? எங்கே இருந்தாலும் ஓகே, 120 ரூபா தான். ஓகே, ஸோ தேங்க்யூங்க, thank you so much.